சிவகாமி தனக்கு முன்னால் செத்து போய்விடுவாள், தான் தனிமைப்பட்டு போய்விடுவோம் என்பதை பரசுராம் கனவிலும் நினைத்து பார்த்ததே இல்லை. அவருக்குத்தான் கர்ணனின் கவச குண்டலங்கள் மாதிரி ஆஸ்துமாவும் இருதய நோயும் உடம்பின் ஒட்டுண்ணிகளாக ஆகி பல வருடங்கள் ஆகிவிட்டன. சிவகாமி லேசாக தலைவலி என்று ஒரு நாள் கூட படுத்து கொண்டதில்லை. ஆனால் விதி யாரை விட்டது? எதிர்பாராத நேரத்தில் முதுகுக்கு பின்னால் தடதடவென எருமை மாடு ஓடி வந்து முட்டி தள்ளிவிட்டு போய்விட்ட மாதிரி இன்று காலையில் அது நடந்தே விட்டது. வழக்கம் போல காலை வாக்கிங் போய்விட்டு வந்து ஹிண்டுவில் முதல் பக்கத்தையும் புரட்டி போட்டு ஸ்போர்ட்ஸ் பக்கத்தையும் மேய்ந்து விட்டு இடது பக்க முக்காலியை பார்த்தபோது அங்கு காஃபி இல்லை. அப்போதே எச்சரிக்கை மணி அடித்து விட்டது. ஒருவேளை உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், என்ன ஏது விசாரித்தால் போயிற்று என்று மனசை திடப்படுத்தி கொண்டு குரல் விட்டு பார்த்தார். அதற்கும் பதிலில்லை. பயம் நெஞ்சுக்கூட்டுக்குள் சுறுசுறுவென மெல்லிய புகையாக பரவ இரத்த அழுத்தம் சூடேறியது. மூச்சிறைத்தது. தட்டு தடுமாறி எழுந்ததில் டைனிங் டேபிள் முனையில் இடித்து கொண்டார். படுக்கை அறைக்கு போனதில் அங்கு இல்லை. கிச்சனில் எட்டி பார்த்தபோது கடவுளே, சிவகாமி சுவரோரமாக பிரிந்த தவிடு மூட்டை மாதிரி உட்கார்ந்திருந்த வாக்கில் சரிந்திருந்தாள். மூத்திரம் சற்று தூரம் ஓடி குளம் கட்டியிருந்தது. 35 வருட போலீஸ் அனுபவம் உண்மையை புத்திக்கு உடனடியாக தெரிவித்து விட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ளாத பரசுராம் கன்னங்களை தட்டினார். கீழே படுக்க வைத்து நெஞ்சை பிசைந்து பார்த்தார். உயிர் போய் குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது ஆகியிருக்கும். சிவகாமி அசைவற்று படுத்திருந்தாள். மளமளவென கண்கள் இருட்டி கொண்டன. தொண்டை வறட்சியில் பேச்சு வரவில்லை. துக்கமும் பயமும் ஒன்று சேர இருக்கும் ஆற்றலையெல்லாம் ஒன்று திரட்டி நெஞ்சை பிடித்து கொண்டு பரசுராம் சங்கிலி தொடராய் அலறியதில் டொம் என சத்தத்துடன் மடியிலிருந்த பிளாஸ்க் கீழே விழுந்து உடைந்தது. பரசுராம் சுதாரித்து எழுவதற்குள் அங்கு கூட்டம் கூடிவிட்டது. வார்டுபாய் ஓடி வந்து அவரை தூக்கி நிறுத்தினான். கூட்டத்தை விலக்கி சிதறிய கண்ணாடி துகள்களை அப்புறப்படுத்த ஆட்களை அழைத்தான். பரசுராம் குழப்பத்தில் தடுமாறினார். முதுகில் வெயில் சுட்டது. மதிய வேலை, நர்சிங் ஹோம். ஆமாம், ஞாபகம் வந்துவிட்டது. நேற்று விடிய காலையில்தான் சிவகாமியை இந்த நர்சிங் ஹோமில் சேர்த்தார். 2 நாள் இடைவிடாத அலைச்சலில் சற்று கண் அயர்ந்துவிட, thank God, Sivakami இருக்கிறாள். கால்கள் சிக்க வேகத்தை கூட்டி ஸ்பெஷல் வார்டு அறை 18 எட்டி பார்த்ததில் சிவகாமி இருந்தாள் உயிரோடு. பரசுராமின் பதட்டத்தை கண்டு கொஞ்சம் மிரட்சியோடு எழுந்து உட்கார முயற்சித்தாள். டிஜிபி பரசுராம் ரிட்டையர் ஆகி 15 வருடங்கள் ஆகிவிட்டன. இருந்தாலும் இன்றைக்கும் கூட அவர் பட்டி தொட்டிகளில் பிரபலம்.
அவர் அதிகாரத்தின் கீழ் அந்தியூர் வீரப்பன் முதல் அயோத்தியா குப்பம் வீரமணி வரை அடங்கி போயிருக்கிறார்கள். போலீஸ் அதிகாரிகளே அவரின் கத்திமுனை பார்வைக்கு எதிரில் இயல்பான பேச்சுக்கு திணறுவார்கள். எல்லாம் நேரப்படி நடக்க வேண்டும், அதில் ஒழுங்கு இருக்க வேண்டும். பேச்சிலும் செயலிலும் ஒரு மிடுக்கு இருக்கும். போலீஸ் உடுப்பில் கேடிகளுக்கு எந்த அளவு சிம்ம சொப்பனமாக இருந்தாரோ அதே அளவுக்கு வீட்டிலும் கெடுபிடிகள்தான். டாக்டரின் கையெழுத்து கம்பவுண்டருக்கு அத்துப்படி என்பது மாதிரி சிவகாமிக்கு அவர் கண் அசைவிலேயே அவர் என்ன சொல்ல வருகிறார் என்று புரிந்துவிடும். 10 வேலையாட்கள் இருந்தாலும் அவருடைய தனிப்பட்ட தேவைகள் அனைத்தையும் சிவகாமிதான் செய்ய வேண்டும். அதில் கண்டிப்பாய் இருப்பார். தெருவில் நடந்து போகும்போது கூட மிடுக்காக 4 அடி அவர் முன்னே நடக்க சிவகாமி அவர் ஓட்டத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் மூச்சிறைக்க பின்னால் வந்து கொண்டிருப்பாள். சிரிப்பென்றால் பிறை சந்திரன் மாதிரி துளியுண்டு வந்து போகும். கேலியோ கிண்டலோ அவர் அறிந்திராதது. பேச்சு மிகவும் குறைவு. வீட்டில் கிச்சன் எங்கே இருக்கும் என்று கூட தெரியாது. தனக்கு என்ன உடுப்பு எப்போது வேண்டும், குளிக்கும் வெந்நீர் எவ்வளவு வெதுவெதுப்பில் வேண்டும் சிவகாமிக்குத்தான் தெரியும். எல்லா வசதிகளுக்கும் உடனுக்குடன் ஏற்பாடு செய்தார். ஒரு குறையும் வைத்ததில்லை, குழந்தை பாக்கியத்தை தவிர. அம்மா, நீங்க இங்க வந்ததுல இருந்து ஐயா ஒன்றும் சரியா சாப்பிடலங்க. வெறும் டீயா குடிச்சு பொழுத ஓட்டுறாரு. பசி மயக்கத்துல பிளாஸ்க வேற உடைச்சிட்டாரு. பரசுராமின் பின்னாலிருந்து முளைத்த வார்டுபாய் சொல்லிக்கொண்டே போனான். சிவகாமி கேள்வியாக பரசுராமை பார்த்தாள். என்னங்க, போய் சாப்பிட்டு வாங்க. பார்த்தா உங்களுக்கு தான் நோவு வந்த மாதிரி இருக்கு. போங்க, எனக்கு சரியாயிட்டு. ஈனஸ்வரத்தில் கண்களில் கவலை கொப்பளிக்க அவரை விரட்டினாள். பரசுராம் கொஞ்சமும் காதில் வாங்கி கொள்ளாமல் சிவகாமியின் கைகளை இறுகி பற்றியபடி இருந்தார். நிமிர்ந்த போது அவர் கண்கள் கலங்கியிருந்தன. நான் எப்ப சாப்பிடணும், என்ன சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும்னு எனக்கு தெரியாதே. நீ சட்டுன்னு கால் நீட்டி படுத்ததும் எனக்கு ஒன்றும் விளங்கல. அதான் அவசர கதியில் பைபாஸ் சர்ஜரிக்கு ஆயத்தங்கள் செய்த போது கூட கலங்காத பரசுராம் தற்போது உடைந்து போன கண்ணாடி சில்லுகளாக இருப்பதை பார்ப்பதில் சிவகாமிக்கு நெஞ்சு கனத்தது. நீ பொழைச்சு வந்தா சாப்பிடலாம், இல்லைன்னா அப்படியே போயிடலான்னு இருந்தேன். பதறி போனாள் சிவகாமி. என்னங்க, முதல்ல இந்த பேச்சை விடுங்க, எனக்கு ஒண்ணுமில்ல. ஒரு டிஜிபி பேசுற பேச்சா இது? முகம் பார்ப்பதை தவிர்த்து வெறுமையாக வெளிவாசலையே பார்த்து கொண்டே இருந்தவர் ஒரு நீண்ட மௌனத்திற்கு பிறகு திடீரென நினைவுக்கு வந்தவராய், டிஎஸ்பி, ஐஜி, டிஜிபின்னு போலீஸ் உடுப்பை கழட்டின பிறகும் கூட வித்தியாசமே இல்லாம இருந்தது எவ்வளவு பெரிய தப்புன்னு காலம் தப்பி இப்ப புரியுது. உனக்கு நல்ல கணவனா எதுவுமே செய்யலையேன்னு என்னை 2 நாளா மார்ல ரம்ப வச்சா இருக்கிற மாதிரி வலிக்குது. எவ்வளவு சீப்பா சுயநலமா நடந்துகிட்டு இருக்கேங்கிற உணர்வு என்னை ஊசியா குத்துது. சிவகாமி மிகுந்த முயற்சிகள் செய்து கொஞ்சமாக ஒருக்களித்து வலக்கையை ஊன்றி இடது கையை தூக்க எத்தனித்தாள். அவரை கொஞ்சம் நெருங்கலாம் என்றால் முடியவில்லை. அப்படியே சரிந்தவள் கண்களை மூடி நெஞ்சுக்குள் விசும்பினாள். அலறியா?
வேணா சிவகாமி, என்னோட துக்கத்தை உன்கிட்ட சொல்லி இன்னும் உன்னை கஷ்டப்படுத்த விரும்பல. பரசுராம் தன்னைத்தானே ஆசுவாசப்படுத்தி கொண்டு கஷ்டப்பட்டு இயல்புக்கு வர முயற்சித்தார். மீண்டும் அந்த மௌனம் அவரை கொன்று தீர்த்தது. நான் ஒன்னே ஒன்று கேட்கட்டுமா? நீ ஏன் எதுவுமே கேட்கல? சிவகாமிக்கு என்ன பதில் சொல்வது என்றே தெரியவில்லை. அட போங்க, வேற பேச்சு ஏதாவது பேசுங்க. வெட்கமாக இருந்தது. இல்லை சொல்லு, எனக்கு தெரிஞ்சுக்கணும். வீட்டில் ஒரு பொருளை எடுத்து வச்சதில்ல. பிறந்த நாள் திருமண நாள்னு ஒரு தடவை கூட துணிமணி எடுத்து கொடுத்ததில்ல. பூ கூட நீயே தான் வாங்கி வச்சுப்ப. அதை கூட நான் வாங்கி தரணும்னு எனக்கு இப்போ வரைக்கும் மனசுல வரல. சிவகாமி அவரையே கண் கொட்டாமல் பார்த்தாள். விழியோரங்களில் கண்ணீர் முட்டி நின்றது. நீண்ட பெருமூச்சுக்கு பிறகு நிதானமாக ஆரம்பித்தாள். நீங்க என்னை கல்யாணம் செஞ்சுக்க முடிவு செஞ்சீங்களே, அப்பவே தீர்மானம் செஞ்சுட்டேங்க. என் அம்மாவுக்கு லியூகோடெர்மா இருந்ததை காரணம் காட்டி உங்க வீட்டில் கல்யாணத்தை நிறுத்த பல பேர் குறுக்க நின்னாங்களாம். ஆனா நீங்க தான் தனியாளா போராடி என்னை கட்டிக்கிட்டீங்களாம். இது ஒன்னே போதுங்க உங்க மனசு தெரிஞ்சுக்க. நீங்க போலீஸ் வேலையை ஒரு தவம் மாதிரி செஞ்சீங்க. அதுக்கு எந்த பங்கமும் வந்துடக்கூடாதுன்னு என்னை நானே குறுக்கிக்கிட்டேங்க. உங்ககிட்ட இருக்கிற சமூக அக்கறை, நேர்மை, ஒழுக்கம், கட்டுப்பாடு இவைகளையெல்லாம் பார்த்து பிரமிச்சிருக்கேங்க. உங்க மனசு என்ன சொல்லுதுன்னு எனக்கு புரியுங்க. அப்பப்ப செல்லம்னு கூப்பிடுவீங்களே, அது 1000 பட்டு புடவைகளுக்கு சமானங்க. You are great செல்லம். ஒரு துடிப்பான ஏஎஸ்பி டிஜிபியா உயர்ந்தேன்னா அது உன்னால தான். இன்னும் ஒன்னே ஒன்று கேட்கட்டுமா? இதிலும் சுயநலம் இருக்கு. என்ன செய்ய சொல்லுங்க. கலியுகத்தில் சொர்க்கம் நரகமெல்லாம் இங்கே தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி செஞ்ச தப்புக்கு பரிகாரம் செய்யவும் வாய்ப்புகள் வரும் போல இருக்கு. இவ்வளவு காலம் பளபளப்போட உயரத்துல பறக்கிற பட்டமா நான் இருந்தேன். நீ எனக்கு எல்லாமா இருந்த. உன்னை இப்படி திடீர்னு படுக்கையில போட்டு ஆண்டவன் என் கண்ணை திறந்துட்டான். இனி உன்னை உட்கார வச்சு வாழ்நாள் முழுக்க நான் உனக்கு எல்லாமா இருக்க போறேன். அதனால என்னங்க, என்ன தயக்கம் சொல்லுங்க. எனக்கு முன்னாடி நீ போயிடாத செல்லம். உனக்கு என்ன வேணும்னாலும் நானே செய்யறேன். நீ இரு, என்னை பார்த்துக்கிட்டே இரு, அது போதும். சிவகாமி பதிலேதும் சொல்லவில்லை. கொஞ்சம் அவஸ்தையாக நெளிந்தாள். எங்க நர்ஸை கூப்பிடுறீங்களா? பாத்ரூம் போகணுங்க. டக்கென்று எழுந்து கதவு வரை போனவர் புன்னகையோடு திரும்பி வந்து, வா நான் கூட்டிட்டு போறேன். சிவகாமி திடுக்கிட்டவளாய் வெட்கத்துடன், நீங்களா? அடச்சி விளையாடாதீங்க, போய் நர்ஸை கூப்பிடுங்க. ஏன் என்னால முடியாதா? நான் உன் ஹஸ்பண்ட் தானே, இதுல என்ன வெக்கம்? இல்லைங்க, எனக்கு இடது பக்கம் மூமெண்ட் கொஞ்சம் சிரமப்படுங்க. ரொம்ப கவனமா அழைச்சிட்டு போகணும். உங்களுக்கு பழக்கம் இருக்காது, அதுக்கு தான் சொல்றேங்க. அடப்போ, பழகுனா போச்சு, நீ வா. பரசுராமுக்கு எங்கிருந்து வலு வந்தது என்று தெரியவில்லை. சிவகாமிக்கு வசதியாக அவளை தன் இடது தோள்களில் அணைத்தவாறு பாத்ரூமை நோக்கி நடக்கலானார். எதேச்சையாக வார்டு 18க்குள் எட்டி பார்த்த நர்ஸ், பார்த்து டிஜிபி சார், மேடமை கெட்டியா பிடிச்சுக்கோங்க, விடாதீங்க, அப்படியே ஒரு பாதி எடுத்துக்குங்க என்று சொல்லி சிரிக்கவும் சிவகாமிக்கு வெட்கம் பிடுங்கி தின்றது. நெஞ்செல்லாம் பூரித்து கண்களிலும் கன்னங்களிலும் ஆனந்த கீற்று வழிந்தோடியது. ஆனால் மெல்லியதாக அழுகையும் கூடவே வந்தது.